பாரதிய janatha உருவான கதை இது கதையல்ல, வரலாறு. வாங்க பார்க்கலாம். பாரதிய janatha katchi இந்தியாவின் ஆக பெரிய அரசியல் katchi. advani யாலும் vajbhai யாலும் வளர்த்தெடுக்கப்பட்ட katchi. vajbhai, மோடி என்ற இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய katchi. நான்கு முறை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய katchi. காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்தபடியாக அதிக மாநிலங்களில் ஆட்சியை பிடித்த katchi. இப்படி பல்வேறு அடையாளங்களை கொண்டிருக்கும் பாரதிய janatha katchi உருவான தருணம் என்பது ஒரு இக்கட்டான தருணம். அந்த தருணம்தான் இந்தியாவின் அரசியல் திசை வழி பாதையில் முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்திய தருணம். அந்த தருண தருணத்தை விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. எண்பதுகளின் தொடக்கம் இந்துத்துவ இயக்க வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக உருவாக்கி கொடுத்தது. ஒரு புதிய அரசியல் கட்சிக்கான அடித்தளம் உருவானதும் அப்பொழுதுதான். உண்மையில் எமர்ஜென்சிக்கு பிறகு உருவான janatha katchi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் தோல்வியடைவதற்கு முன்னர் ஒரு பெரிய பிளவை சந்தித்திருந்தது. சந்திரசேகர் தலைமையில் ஒரு பிரிவும், சர்வான் சிங் தலைமையில் மதசார்பற்ற janatha என்ற பெயரில் இன்னொரு பிரிவும் உருவாகியிருந்தன. போதாக்குறைக்கு மக்களவை தேர்தலில் இரண்டு janatha கட்சிக்குமே படுதோல்வி கிடைக்கவே janatha கட்சியின் அடித்தளம் அளவுக்கு மீறி ஆட்டம் கண்டது. அதை மேலும் பலமாக அசைத்து பார்க்க கட்சிக்குள்ளே தலைவர்கள் தயார் நிலையில் இருந்தனர். மக்களவை தேர்தல் janatha katchi அடைந்த படுதோல்விக்கு காரணம் janatha கட்சியில் இடம்பெற்றிருந்த advani, vajbhai போன்ற முன்னாள் janatha சங்கத்தினர்கள். நாடு தழுவிய அளவில் உருவான பல மத கலவரங்களுக்கு பின்னணியில் இருந்தது ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் பிரதிநிதிகள் தான் vajbhai, advani உள்ளிட்டோர். அந்த மத கலவரங்கள் தான் கட்சியின் மீது மக்களுக்கு இருந்த நம்பகத்தன்மையை குலைத்தது. அதுதான் தோல்விக்கான முழுமுதல் காரணம் என்ற கருத்து janatha கட்சிக்குள் புகைச்சலை கிளப்பியது. ஆக janatha கட்சிக்குள் இருக்கும் முன்னாள் ஜனசங்கத்தினர் முற்றிலுமாக வெளியேற வேண்டும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கருத்து வலுப்பெற தொடங்கியது. இந்த முறை பிரச்சனையை ஆரம்பித்து வைத்தவர் முன்னாள் துணை பிரதமர் ஜெகஜீவன் ராய். தனது கட்சியான ஜனநாயகத்துக்கான காங்கிரஸை கலைத்துவிட்டு முழுவதுமாக janatha கட்சியில் இணைந்திருந்தார் அவர். ஆகவே அவர் janatha கட்சியின் உள் விவகாரத்தை உரிமையுடன் எழுப்பினார். janatha katchi தலைவர் சந்திரசேகருக்கு கடிதம் ஒன்றை எழுதிய அவர், vajbhai, advani உள்ளிட்ட முன்னாள் ஜனசங்கத்தினரின் ஆர் எஸ் எஸ் தொடர்புகள் குறித்து விரிவாக விவாதிக்க வேண்டிய அவசியம் உருவாக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். கட்சியில் உள்ள இதர தலைவர்களும் இதே மன உணர்வில் இருக்கின்றனர் என்பது அவருடைய வாதம். மீண்டும் மீண்டும் ஆர் எஸ் எஸ் உடன் தொடர்பு படுத்தி தங்களை தனிமைப்படுத்த முயற்சிப்பதையும் விமர்சிப்பதையும் முன்னாள் ஜனசங்கத்தினர் துளியும் விரும்பவில்லை. தாழ்ப்புணர்வுடனும் உள்நோக்கத்துடனும் செய்யப்படும் விமர்சனங்கள் கட்சியை மேலும் பலவீனப்படுத்தும் என்றார். மேலும் தாங்கள் ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்களாக இருந்தாலும் janatha கட்சிக்கே விசுவாசமானவர்கள் என்பதை திரும்ப திரும்ப வலியுறுத்தினார். அதே சமயம் ஆர் எஸ் எஸ் மீது அப்போது வைக்கப்பட்ட தீவிரமான விமர்சனங்களுக்கு சில விளக்கங்களையும் கொடுத்தார். நாட்டில் நடக்கும் மத கலவரத்திற்கும் ஆர் எஸ் எஸ்ஸிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் ஆர் எஸ் எஸ் ஆட்சியை பிடிக்க திட்டமிடுகிறது என்ற குற்றச்சாட்டு அடிப்படையற்றது என்றும் கூறினார். இன்னும் ஒரு படி மேலே சென்ற vajbhai தான் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ்ஸுக்கு சில தற்காப்பு யோசனைகளையும் முன்வைத்தார். ஆர் எஸ் எஸ் ஆதரவு ஆர்கனைசர் உள்ளிட்ட பத்திரிகைகள் ஆட்சி அதிகாரம் தொடர்பான விவகாரங்களில் எவ்வித சார்பு நிலையையும் எடுக்க வேண்டாம் என்றும் அரசியல் கட்சிகளின் இளைஞர்கள் அமைப்புகளிலோ அல்லது தொழிற்சங்கங்களில் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் சேர வேண்டாம் என்றும் கோரிக்கை விடுத்தார். முக்கியமாக இந்து ராஷ்டிரம் என்றால் அது பாரத ராஷ்டிரம் என்பதை ஆர் எஸ் எஸ் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அந்த கோரிக்கைக்கு செவிமடுப்பதன் மூலம் ஆர் எஸ் எஸ் மீதும் முன்னாள் ஜனசங்கத்தினர் மீதும் சொல்லப்படுகின்ற விமர்சனங்கள் குறையும் என்பது வாஜ்பாயின் எதிர்பார்ப்பு. ஆனால் அத்தகைய யோசனைகளும் கருத்துகளும் janatha கட்சியின் மூத்த மற்றும் முக்கிய தலைவர்களை எந்த வகையிலும் திருப்திப்படுத்தவில்லை. சில தருணங்களில் முன்னாள் ஜனசங்கத்தினரை விட்டு ஒதுங்க ஆரம்பித்தனர். பல தருணங்களில் அவர்களை ஒதுக்க ஆரம்பித்தனர். எல்லாம் திட்டமிட்டு நடக்கிறது என்ற அதிருப்தி வெளியிட்ட advani, எங்களை ஹரிஜனங்களைப் போல் ஒதுக்குகிறார்கள் என்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பொங்கி எழுந்தார். ஸ்தாபன காங்கிரஸ், பாரதிய லோக்தளம், சோசியலிஸ்ட் ஜனநாயக காங்கிரஸ், ஜனசங்கம் என்ற ஐந்து அமைப்புகளை கொண்டு உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சிதான் janatha. இவற்றில் முதல் நான்கு அமைப்புகள் உயர்பிரிவை சார்ந்தவை. ஐந்தாவது அமைப்பு பாரதிய ஜனசங்கம், ஹரிஜனங்களுக்கு ஒப்பானவர்கள். குடும்பத்தில் ஒருவராக ஹரிஜனங்களை சேர்த்தபொழுது எல்லாருமே மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் ஹரிஜனங்களை முன்வைத்து குழப்பங்கள் ஏற்பட்டன. இப்பொழுது ஹரிஜனங்களை நீக்கினால்தான் தாங்கள் குடும்பத்தில் இருப்போம் என்கிறார்கள் மற்றவர்கள். என்ன செய்வது என்று ஆதங்கப்பட்டார் advani. இந்த கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கும் போதே advani, vajbhai உள்ளிட்டோர் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டனர். ஆம், இனியும் ஜனதாவில் நீடித்திருப்பது அர்த்தமில்லை. மேலும் ஜனதாவில் நீடிப்பது முன்னாள் ஜனசங்கத்தினரை மேன்மேலும் பலவீனப்படுத்தவே செய்யும். ஆகவே ஜனதாவில் இருந்து வெளியேறுவது ஒன்றே எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு என்று பேசத் தொடங்கினர். ஆனால் அதே சமயம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் நாடு தழுவிய அளவில் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களின் எண் ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட விரும்பினர். உடனடியாக கருத்து கேட்பு படலத்தை தொடங்கினர். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு advani யிடமும் சுந்தர் சி பண்டாரியிடமும் ஒப்படைக்கப்பட்டது. சுமார் இரண்டு மாத காலம் சுற்றுப்பயணம் செய்து advani யும் பண்டாரியும் தொண்டர்களின் நாடி பிடித்து பார்த்தனர். அப்பொழுது janatha கட்சிக்குள் முன்னாள் ஜனசங்கத்தினர் நடத்தப்படும் விதம் குறித்து தொண்டர்களிடம் எடுத்து கூறினர். எதிர்காலத்தில் செல்ல வேண்டிய பாதை குறித்து விவாதித்தனர். அந்த விவாதங்கள் தொண்டர்கள் மனதில் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்கின. முன்னாள் ஜனசங்கத்தினர் ஒரு முடிவை நோக்கி நகரத் தொடங்கிவிட்டனர் என்ற செய்தி janatha கட்சியில் முக்கிய தலைவர்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுத்தது. இலக்கு நெருங்கி வந்து கொண்டிருப்பதை உணர்ந்தனர். ஆனாலும் தங்கள் முயற்சியை ஓய்வில்லாமல் தொடர்ந்தனர். முன்னாள் ஜனசங்கத்தினர் தொடர்ந்து ஜனதாவில் நீடிக்க வேண்டுமென்றால் அவர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பிலிருந்து விலக வேண்டும். தவறும் பட்சத்தில் அவர்களை கட்சியிலிருந்தே நீக்க வேண்டும் என்று விடாமல் எதிர்குரல் எழுப்பிக் கொண்டிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் மாதம் கூடிய janatha கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் ஜனசங்கத்தினர் குறித்து இறுதியான உறுதியான முடிவை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினர். ஜெகஜீவன் ராம் போன்ற மூத்த தலைவர்கள் பலரும் முன்னாள் ஜனசங்கத்தினரின் நீக்கத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தனர். அதற்கான ஆறுதலை திரட்டும் முயற்சியிலும் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் ஆர் எஸ் எஸ் இல் அங்கம் வகிக்கும் vajbhai, advani உள்ளிட்ட அத்தனை ஜனசங்கத்தினரையும் கட்சியை விட்டு நீக்குவதாக அறிவித்தனர். janatha கட்சி தலைவர்கள் இதுதான் நடக்கும் என்பதை advani யும் vajbhai யும் இன்புற தலைவர்களும் ஏற்கனவே உணர்ந்தனர். அதனால் அதிகம் அலட்டிக்கொள்ளாமல் ஆக வேண்டிய காரியங்களை செய்ய தயாராகினர். முதல் கட்டமாக மாநாடு ஒன்றிற்கு அழைப்பு விடுத்தனர். அந்த மாநாட்டில் அடுத்து என்ன செய்வது என்பது பற்றி விரிவாக விவாதித்து முடிவெடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். முன்னதாக ஆர் எஸ் எஸ் தலைமையுடன் விரிவான ஆலோசனைகளையும் நடத்தி முடிவெடுத்தனர். delhi ஃபெரோஷா கோட்லா மைதானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி தொடங்கி இரண்டு நாட்கள் மாநாடு நடத்தப்பட்டது. நாடு தழுவிய அளவிற்கு ஏராளமான ஸ்வயம் சேவகர்கள் மாநாட்டிற்கு வந்திருந்தனர். சுமார் நான்காயிரம் பேர் திரண்டிருந்த மாநாட்டில் இறுதி நாளன்று புதிய கட்சியை தொடங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. அன்றைய தினமே கட்சியின் பெயரும் அறிவிக்கப்பட்டது. பாரதிய janatha katchi மிக எளிமையான பெயர். ஜனதாவின் முன்னோட்டமாக தங்கள் பாரதிய பாரத பிரதித்தையும் பறைசாற்றும் பாரதிய என்ற பதத்தை சேர்த்திருந்தனர். இதே முன்னோட்டத்தை தான் முன்பு ஜனசங்கத்தினரும் வைத்திருந்தனர். இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனசங்கம் என்ற பழைய பெயரையே மீண்டும் சூட்டிவிடலாம் என்று பலரும் யோசனை கூறினர். ஆனால் புதிய ரத்தம் பாய்ச்ச வேண்டிய சூழலில் கட்சியின் பெயரும் புதிதாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர் தலைவர்கள். ஆக பாரதிய மக்களின் கட்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாரதிய janatha katchi என்ற புதிய கட்சி உருவானது.
புதிய கட்சியின் தலைவராக அடல் பிகாரி vajbhai தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொதுச் செயலாளராக லால் கிருஷ்ணா advani, சிக்கின்பர்க், சூரஜ்பரம் ஆகிய மூவரும் தேர்வு செய்யப்பட்டனர். ஜனதாவில் இருந்த முன்னணி தலைவர்கள் பலரும் கட்சியின் முக்கிய பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்டனர். மக்களவைத் தேர்தல் வெற்றி பெற்ற முன்னாள் ஜனசங்கத்தினர் பலரும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். தொண்ணூத்தி மூன்று எம்பிக்களுடன் ஜனதாவுக்குள் இருந்தவர்கள் வெறும் பதினாறு எம்பிக்களுடன் அங்கிருந்து வெளியேறி தனி கட்சியை தொடங்கியிருந்தனர். கட்சி தொண்டர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் மாநாட்டில் பேசிய vajbhai, நாங்கள் ஜனசங்கத்தை போல் அல்லாமல் இன்னும் தீவிரமாகவும் சிறப்பாகவும் செயல்படுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதே சமயம் பழைய janatha கட்சியையும் அதன் செயல்பாடுகளையும் vajbhai விமர்சிக்க விரும்பவில்லை. மாறாக janatha கட்சியில் இருந்ததன் மூலம், janatha அரசியல் பங்கேற்றதன் மூலமும் பெற்ற அரசியல் அனுபவங்களை கொண்டு புதிய கட்சியை சரியான பாதையில் செலுத்துவோம் என்றார் vajbhai. ஜனசங்கத்தின் மீது மதச்சாயம் இருந்தது, ஜனதாவின் மீது குழம்ப அடையாளம் இருந்தது. ஆகவே அந்த இரண்டிலிருந்தும் விலகி தமக்கென்று தனியான பிம்பத்தை கட்டமைக்க விரும்பினார் பாரதிய ஜனதாவின் தலைவர்கள். அதன் காரணமாகவே ஜனசங்கத்தை போலல்லாமல் ஜனதாவை போலவும் அல்லாமல் புதிய பாதையில் நடைபோடுவோம் என்று பேசினார் vajbhai. ஜனசங்கத்தின் நிறுவனர்களான டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி மற்றும் தீனதயாளன் உபாத்யாயாவின் படங்களைத்தான் கட்சி தொடங்கிய மாநாடு மேடையில் வைத்திருந்தனர். அதே சமயம் மைய நீரோட்டத்திலிருந்து விலகிவிடக் கூடாது என்பதற்காக ஜெயபிரகாஷ் நாராயணாவின் படத்தையும் மேடையில் வைத்திருந்தனர். புதிய நம்பிக்கையுடன் தொடங்கப்பட்ட கட்சிக்கு சின்னம், கொடி ஆகியவற்றை தேர்வு செய்யும் பணிகள் தொடங்கின. கட்சியின் கொடியில் மூன்றில் இரண்டு பங்கு காவி நிறமும் ஒரு பங்கு பச்சை நிறமும் இருக்கும் வகையில் பிரத்யேக கொடி வடிவமைக்கப்பட்டது. ஜனசங்கம், janatha ஆகிய கட்சிகளின் கொடியை ஓரளவு ஒத்திருந்தது. முக்கியமாக வேறுபாடு என்னவென்றால் கொடியின் நடுவில் தாமரை பொறிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் தங்களுடைய சின்னமாக தாமரையை கொண்டு வர வேண்டும் என்பது advani, vajbhai உள்ளிட்டோரின் விருப்பம். அடுத்து கட்சிகளை கட்சிக்கான சின்னத்தை தேர்வு செய்ய விரும்பினர். மக்களவைத் தேர்தல் எதுவும் கண்ணுக்கு எட்டிய தூரம் இல்லை என்பதும், மாநில சட்டமன்ற தேர்தல் எதுவும் வந்தால் அவற்றை எதிர்கொள்வதற்கு ஏதுவாக கட்சிக்கு என்று பிரத்யேக சின்னத்தை பெற முடிவு செய்தனர். அதற்காக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் எஸ் சி சேகர்ஜியை சந்தித்து பேச advani தலைமையில் ஒரு குழு சென்றது. உண்மையில் ஏர் உழவனை போன்ற தோற்றத்தில் ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுப்பதுதான் advani யின் நோக்கம். அதுதான் மக்கள் மத்தியில் நன்கு அறிமுகம் பெற்றிருந்த சின்னம். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத கட்சியாக பாஜக இருந்ததால் சுயேட்சை சின்னங்களில் இருந்து ஒன்றையே தர முடியும் என்று சொல்லிவிட்டது தலைமை தேர்தல் ஆணையம். முன்னரே முடிவு செய்திருந்தது போல சுயேட்சை சின்னங்களின் பட்டியலில் இருந்த தாமரை சின்னத்தை தான் தங்கள் கட்சிக்கு ஒதுக்குமாறு கோரினார்.
advani. பிறகு விதிமுறைப்படி தாமரை சின்னத்தை பாஜகவுக்கு ஒதுக்கியது இந்திய தேர்தல் ஆணையம். விரும்பிய சின்னமான தாமரை கிடைத்துவிட்ட போதும் advani யின் மனதில் ஒரே ஒரு குறை இருந்தது. சுயேட்சை சின்னங்கள் பட்டியலில் ரோஜாவும் ஒரு சின்னமாக இடம்பெற்றிருந்தது. சட்டென்று பார்க்கும்போது அது தாமரையை நினைவூட்டியது. தேர்தல் சமயத்தில் யாருக்கேனும் ரோஜா சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டால் அது தங்கள் கட்சியின் வேட்பாளர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்று பயந்தார் advani. ஆகவே ரோஜா சின்னத்தை பட்டியலில் இருந்து நீக்குமாறு தேர்தல் ஆணையரிடம் கோரினார் advani. அந்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இது சாத்தியமாகி இருந்தது. ஆனால் இன்றைய சூழலில் இதெல்லாம் சாத்தியமே இல்லை. புதிய கட்சியை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய பெரும் பொறுப்பை vajbhai, advani, சுந்தர் சிங் பண்டாரி உள்ளிட்ட தலைவர்கள் ஏற்றுக்கொண்டு நாடு தழுவிய அளவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர். அவர்களுக்கு துணையாக ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பலரும் இருந்தனர். கூடவே ஜனதாவிலிருந்து விலகிய மக்களவை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சேர்ந்து கொண்டனர். பிரபல வழக்கறிஞர்கள் ரஞ்சித் முகானி, முர்ஜி தேசியாயி, அமைச்சரவையில் இடம்பெற்ற சாந்தி பூஷன் போன்றோர் பாஜகவில் சேர்ந்தனர். இத்தனை புதியவர்கள் பாஜகவில் சேர்ந்த போதும் ஜனசங்கத்திலும் ஜனதாவிலும் முக்கிய தலைவர்களுள் ஒருவராக விளங்கிய நானாஜி தேஷ்முக் நேனோ புதிய கட்சியிலிருந்து விலகியே இருந்தார். போதாக்குறைக்கு தீவிர அரசியலில் இருந்தும் விலகியிருந்தார். இந்த நானா தேஷ்முக்குக்கே சம்பவத்தில் பாரத ரத்னா விருதை அறிவித்தது மோடி அரசு. கட்சியை நிர்வகிப்பதற்கு வசதியாக தேசிய செயற்குழுவும் சிறப்பு அமைப்பர்கள் குழுவும் உருவாக்கப்பட்டன. ஜனசங்கத்தைப் போல பாஜகவையும் கூடவே இருந்து இயக்க விரும்பியது ஆர் எஸ் எஸ். அந்த அடிப்படையில் பாஜகவின் தேசிய செயற்குழுவின் இடம்பெற்ற ஐம்பத்தோரு பேரில் முப்பத்தோரு பேர் ஆர் எஸ் எஸ்ஐ சேர்ந்தவர்களாக இருந்தனர். பதினான்கு சிறப்பு அழைப்பாளர்களில் இரண்டு பேரை தவிர ஏனைய அனைவருமே ஆர் எஸ் எஸ்ஐ பின்புலமாக கொண்டவர்களாக இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா என்கிற புதிய கட்சியை தொடங்கிவிட்டாலும் கூட அந்த ஆண்டு இறுதியில் நடக்கவுள்ள மாநாட்டில்தான் katchi அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதற்கு ஏதுவாக மாநாட்டிற்கு மாநில தலைவர்கள் பம்பாயில் மூன்று நாட்களுக்கு கட்சியின் முதல் அதிகாரப்பூர்வ மாநாடு நடந்தது. சுமார் ஐம்பது ஆயிரத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டில்தான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கைகளை அறிவித்தார் அதன் தலைவர் அடல் பிஹாரி vajbhai. காந்தி வழி காந்திய வழி சோசியலிசம்தான் எங்கள் கட்சியின் வழிகாட்டும் கொள்கை என்றும், தேசிய ஒருங்கிணைப்பு, ஒருங்கிணைந்த மனிதநேயம், ஜனநாயகம், ஆக்கப்பூர்வமாக மதச்சார்பின்மை, மதிப்பு ரீதியான அரசியல் என்ற ஐந்தும் தான் பாரதிய ஜனதாவின் அடிப்படை தத்துவங்கள் என்றும் சொன்னார். அவையெல்லாம் ஏற்கனவே பாரதிய ஜனசங்கம் சொன்ன பின்பற்றிய அம்சங்கள் தான். ஆனால் அவற்றை இப்போது சற்று விவரித்துப்படுத்தியும் நவீனப்படுத்தியும் இருந்தார். janatha katchi கடைபிடித்த பொருளாதார கொள்கையின் முக்கிய கூறு என்பது சிறுதொழில் பிரிவினர் உற்பத்தி செய்யும் பொருட்களை. நன்றி, வணக்கம்.